அடிக்கிற குளிர் காற்றுல வெளியே வரவே முடியல. இந்த மரமட்டையெல்லாம் சொரட்டி முறிச்சு கிடாசுற மட்டுக்கு அந்த அளவுக்கு அடிக்குது. ஒரு பக்கமாக அடிக்கிறது இல்லை காற்று, அது மட்டுக்கு அது இஷ்டத்துக்கு நாலு மூலைக்கும் சுற்றி சுற்றி அடிக்குது. காலம் 5 மணிலேருந்து காலையில் ஒரு 9 மணி வரைக்கும் மழை இல்லாமல் இருந்தது. அந்த கேப்பில் ஏஞ்ச உடனே என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ தான் இந்த சூரிய பகவானோட அருமை என்னன்னு தெரியுது. அவர் வராமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போ தான் அவர் வருவார்னு தெரியல. ஒரு துணிமணி கூட காஞ்ச பாடில்ல, எல்லாம் ஒரே ஈர வாடை அடிக்குது. இந்த புயலை பார்த்தா தான் அது கையை பிடிச்சிட்டு பின்னாடி ஒன்று வேற வந்துக்கிட்டு இருக்குதான். எது எப்படியோ யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராமல் சீரான அளவில் மழை பெஞ்சிட்டு ஏரிக்கரை குளம் கொட்டெல்லாம் ரொம்ப அளவுக்கு மழை பெஞ்சிட்டு கரையை கடந்துச்சுன்னா போதும். கடவுளுக்கு கோடி நன்றி. நம்ம இப்போ இருக்கிற இடம் எவ்வளோ மழை பெஞ்சாலும் பூமி வந்து தண்ணியை இழுத்துக்கும். அதிகமாக சேரும் சகதியமாக நசுக்கு நசுன்னு இருக்கிற, ஏன்னா ஆற்று ஒட்டியே தானே இருக்கும். ஆற்று பரப்பெல்லாம் கொஞ்சம் மணல் பரப்பாக இருக்கும். அதே நம்ம அப்படியே ரோட்டை தாண்டி கொஞ்சம் போனோம்னா ரோட்டில் வண்டி கூட ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த ரெயின் கோட்டு கொடைகையெல்லாம் நம்மள்ட்ட பர்மிஷன் கேட்காமலே பல ஜீவன் உள்ளே வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. பார்க்காம போட்டுச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க மாட்டுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. காட்டில் கிடக்கிறது எல்லாம் சுற்றி வீட்டுக்கு தான் வர பார்க்குது. இன்றைக்கி முகூர்த்த தேதியெல்லாம் அண்ணா ஒருத்தர் வீடு பால் காய்ச்சினார். இந்த குளிரில் நான் வரலப்பா நீ மட்டும் போன்னு சொல்லிட்டு என் புருஷரை அனுப்பிச்சி விட்டுட்டா. கொஞ்சம் மழை இல்லாமல் தான் இருந்துச்சு, பரவாயில்ல. இன்றைக்கி அவங்களோட குட் லக்காட்டுக்கு கொஞ்சம் நேரம் மழை இல்லாமல் ஒரு 10 மணி வரைக்கும் விட்டு வச்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி டயத்தில் ஒரு ஃபங்க்ஷனை பார்க்குறதே பெரிய விஷயம். இதில் எனக்கு பார்சல் வேறு கட்டி கொடுத்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க அந்த அண்ணி. பூவு, வெத்தலை பாக்கு, பழம், டிஃபன் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை தான் பிரித்து வச்சு நல்லா வந்ததுமே சாப்பிட்டா. 8-9 மணிக்கெலாம் வந்துட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு. 10 மணி வரைக்கும் தான் மானம் வாயை மூடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்பப்போ சிலு சிலு சிலுன்னு சாரல் மழையோடு அடித்து நவுத்திட்டு இருக்குது. ஒரு 1 மணிக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் மழை நல்லாவே கொஞ்சம் நின்றுடுச்சு. கொஞ்சம் அப்படியே காற்று மட்டும் அடிச்சிட்டு இருந்தது. அந்த கேப்பில் இந்த மாதிரி மழை எப்பப்போல்லாம் விடுதோ அப்பப்போல்லாம் இந்த ஆட்டு மாட்டை வந்து பிடிச்சி கொஞ்சம் வெளியே கட்டி அதுங்களுக்கு தவிடு தண்ணி தழை எல்லாம் வச்சுட்டு அங்கே நம்ம வயக்காட்டில் தீவன பயிர் இருக்குது, அதெல்லாம் வெட்டி போட்டோம்னா அது சாப்பிட்டுட்டு இருக்கும். இன்றைக்கி என் புருஷர் தான் ஆட்டு கொட்டை கோழி கொட்டை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அள்ளி கொட்டினாரு. நம்ம பார்க்குறதே விவசாய வேலை. அப்புறம் ஆளுக்கு ஒரு வேலையை ஷேர் பண்ணி தான் பார்த்தாகணும். கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது, மழை காற்று மழைலாம் இருக்குது. எல்லாரும் பார்த்து பத்திரமா கொஞ்சம் சேஃபாக இருங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்து பத்திரமா இருங்க.